குன்றத்தூரில் மழலை மொழியில் நான்கு வயது சிறுமி வள்ளுவரின் குறளை கூறி அசத்தினார். ஒரு நிமிடத்தில் இருபது திருக்குறளை கூறியது சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. சென்னை குன்றத்தூர் ஆண்டான்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ருசேந்தர், சத்யா தம்பதி. இவர்களுக்கு மகிழினி என்ற நான்கு வயதில் மகள் உள்ளனர். மகிழினி சிறு வயது முதலே நினைவாற்றல் அதிகம் இருந்ததால் அவருக்கு திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் நூல்களை கற்பித்துள்ளனர். இதனை கற்றுக்கொண்டு சிறுமி ஒரு நிமிடத்தில் இருபது திருக்குறளை கூறி அசத்தி வருகிறார். மழலை மொழியில் வள்ளுவரின் குறளை பிழையில்லாமல் சிறுமி கூறுவது அனைவரையும் கவர்ந்து வருகிறது. அதேபோல சிறுமியின் இந்த முயற்சி கிங்டம் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இதேபோல இந்த சிறுமி மூன்று வயதில் பூச்சிகளின் பெயரை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்த்ததும் மூன்றரை வயதில் கம்ப்யூட்டர் அப்சர்வேஷன் சொற்களை கூறியதும் ஏற்கனவே சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
அகமுறைத்தால் புறத்தை ஒரு கத்தான பெண்ணுக்கு வாழ நத்தால் தோழனேன் மலமிசைக்கிறான் மழை சேர்ந்தா நிலமிசை நீர்வாழ வேண்ட வேண்டாமையில சேர்ந்தாக்கு யானும் இன்ப இல்லை இல் சேருனும் செய்த இறைவன் போல் புந்தா மாற்றி பொடிவாய் ஐந்து விட்டா பொய்து ஒரு கண்ணு நான் நீர்வாழ தக்குமையில்லான் தான் சேர்ந்த கல்ல மனக்கொலை மாற்ற அது அறிவாதி அதனை தான் சேர்ந்தா கல்ல பிறா நின்று அது கோழி பொருள் குணமில்லவை தான் தலையணங்கா தலை பிறவி பெருங்கடல் நின்வன் நின்ற சேராதா கக்கா கசால கற்பாவை கத்த பின்னீர் கருக்கு தகு என்னென்ப ஏற தன்ப இவ்வேறு கண்ணென்ப வாழுமேற்கை கன்ற அன்பர் கத்தோங்கு திண்டு புண்ணுற கல்லாதவர் தத்தனாய் தூளும் மணற்கேணி மாதக்கு கண்டாய் தூளும் அறிவு கெடிவு செல்வம் கல்வியோடு இருக்கு மாதல்ல மத்தையவை அன்பிலா எல்லாம் நமக்கு அன்புடைய அன்பு முடிய பிறர்க்கு இனி உளவாக குடல் கனிருப்ப காய் கவன் தட்டு செல்வத்து செல்வம் சேவை செல்வம் ஆச்ச தலை தீனஸ்த புல்லாது மாறானே நாயனா சுத்தவது நன்றி பவன் நன்றந்து நன்றல்லது அதவன் நன்றி. Thank you.
குன் ருஷேந்தர், இங்கே குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் தான். இதுதான் என் பொண்ணு. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டேக்ஸ் ஸ்கூல் குன்றத்தூர் கேம்பஸில் படிக்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது தேர்ட் வேர்ல்டு ரெக்கார்டு. இந்த ரெக்கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் மினிட்ல டுவெண்ட்டி திருக்குறளை வந்து ஃபாஸ்ட்டாக ஒன் மினிட்ல முடிச்சிருக்காங்க. இது வந்து யாருமே பண்ணாதது ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி மேலே மேலே பண்ணணுன்ட்டு நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மெ மெமரி பவர் இருக்கிறதுனால கொஞ்சம் சீ சீக்கிரமாக எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிக்கிறாங்க. நல்ல டேலண்டாக இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நிறைய பண்ணணுன்ட்டு நாங்கள் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
நீங்கள் எப்படி இது பண்ணீங்க? உங்களுக்கு இந்த அம்மாவுக்கு டேலண்ட் இருக்குன்ட்டு நீங்கள் எப்படி இது பண்ணீங்க?
இல்லை, அவகிட்ட எது சொன்னாலுமே உடனே உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பா. நல்லா மெ மெமரி பவர் அதிகம் அவளுக்கு.
ம்.
உடனே புரிஞ்சுப்பா. நெக்ஸ்ட்டு அதை எப்போ கேட்டாலும் கரெக்டான இதில் சொல்லுவாள். ஸோ அதை நம்ம அப்படி ட்ரைன் பண்ணிட்டே இருந்தோம், நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கினாங்களா, அது எதை எதனால்?
ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் ஃபார்ட்டி இன்செக்ட்ஸ் நேம், அதாவது பூச்சிகளை பேர் தமிழில் சொன்னால் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால், தம் இங்கிலீஷில் சொன்னால் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால். செகண்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா அப்ரிவியேஷன், அதாவது கம்ப்யூட்டர் அப்ரிவியேஷன் சொல்லிட்டு அதில் வந்து ஃபிஃப்டீன் அப்ரிவியேஷன் டுவெண்ட்டி செகண்ட்ஸில் பண்ணியிருக்கான். அது ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட். ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஏஜில் போனால், அதுக்கடுத்து த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ், இப்போ இது ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸில் பண்ணியிருக்கான். Thank you.
மேன்மேலும் என்னென்ன பண்ணணுன்னு நினைக்கிறீங்க?
நெக்ஸ்ட்டு அவளோட இது பொறுத்து இருக்குது. நெக்ஸ்ட் அவள் எதை இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாலோ அது அது மூலியமாக நாங்கள் அடுத்தடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். Thank you.